Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான டேஸ்டியான ஒரு வித்தியாசமான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இந்த சம்மர் ஹாலிடேஸ் ஹாலிடேஸில் பிள்ளைங்களுக்கு நீங்கள் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செய்து கொடுக்கலாம். நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இதை நீங்கள் செய்து கொடுக்கலாம். அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை சேர்க்க போகிறது இல்லை, நம்ம வெல்லம் வச்சு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு குழிக்கரண்டி, சின்ன குழிக்கரண்டி ரெண்டில் ரெண்டு இட்லி மாவு எடுத்துக்கலாம். நேற்று அரைச்ச மாவாக இருந்தால் ரொம்ப நல்லது, புளிச்ச மாவு வேண்டாம். இது கூட ஒரு கப் வந்து மைதா சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கோதுமை வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஆனால் மைதாவில் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் வந்து ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவை இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறமா கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒயர் விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கையில் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட மாவு பதம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு நான் கடைசியில் சொல்கிறேன். நான் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். நம்ம இது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போது இது நடுவில் வைக்கிற ஸ்டஃபிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் பெரிய வாழைப்பழம் தான் ஒன்று எடுத்துக்கலாம். நான் ரெண்டு ஏலக்கி வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கட் பண்ணிக்கலாம். தோலை உரித்து கட் பண்ணி எடுத்து ஃபோர்க் வச்சு அப்படியே மசிச்சு விடலாம் நம்ம. இது நல்லா பழுத்த வாழைப்பழம் பாருங்கள், மசிச்சு நல்லா விடலாம். இந்த வாழைப்பழம் சேர்க்கறதுனால இந்த பணியாரம் ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். மசிச்சு விட்டுடலாம். ஏற்கனவே நான் ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டேன். இப்போது இந்த மசிச்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். இது கூட நான் முக்கால் கப்பு வந்து துருவின தேங்காய் சேர்க்க போகிறேன். நான் முன்னாடியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட்னால நான் அடுத்தது சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சாதாரண ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் துருவின தேங்காய் இருந்தால் நீங்கள் பேன் வச்சதும் அந்த துருவின தேங்காவை சேர்த்து லைட்டாக நீங்கள் வறுத்துக்கலாம். அப்படியே தீயாமல் லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே வறுத்துக்கலாம். இப்போது இது கூட நான் கால் டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். அது உங்கள் விருப்பம், இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஒரு வாசனைக்காக தான் நான் சேர்க்கறது இது.
இது கூட நான் வந்து அரை மூடி தேங்காய் திருவி சேர்த்துக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் யூஸ் பண்ணுறேன். என்கிட்ட தேங்காய் இல்லாதனால, ஃப்ரெஷ்ஷான அந்த தேங்காய் இல்லாதனால நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் தான் இது யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைன்னா, இல்லைன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவி இந்த நெய்யிலே நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், முக்கால் கப் டெசிகேட்டட் கோகோனட் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அதாவது அரை மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு கப் மைதா எடுத்தோம்ல, அரை கப் வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் மைதாக்கு அரை கப் வெல்லம் கரெக்டான அளவாக இருக்கும். இது சுத்தமான வெல்லம், இது நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இப்போது இந்த வெல்லம்லாம் அப்படியே கரைஞ்சி எல்லாம் ஒன்று திரண்டு வரணும். பாருங்கள், இது நல்லா துருவின தேங்காய். பாருங்கள், இந்த வெல்லம் எல்லாமே கரைஞ்சி ஒன்று திரண்டு வரணும். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் வரணும். அதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் நம்ம உருண்டை பிடிக்க வரும். பாருங்கள், இதெல்லாம் ஒன்றா வந்துருச்சு. பாருங்கள், இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஏலக்காய் தூள்லாம் எதுவுமே சேர்க்கல, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஆறின பிறகு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். பாருங்கள், கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க, எண்ணெயோ நெய்யோ தடவிக்கலாம். இதே போல் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இந்த இது வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். பணியாரம் கல்லுலேயும் நம்ம ஊற்றி செய்யலாம். இல்லைனா சாதாரணமாக நீங்கள் கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொதிச்சுட்டு சூடான பிறகு பணியாரம் செய்வோம்ல, எண்ணெயில் அப்படியே ஊற்றி அந்த மாதிரியும் நீங்கள் செய்து எடுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பணியாரம் கல்லாம் செய்கிறேன். பாருங்கள், கொஞ்சமாக தான் நான் நெய் சேர்த்துருக்கேன். இது மாவு ஊற்றுறதுக்கு முன்னாடி ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது நல்லா எழும்பி வரும், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் இந்த பணியாரம். அதுக்காக தான். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். ஆப்ப சோடா சே சேர்க்கலாம்னாலும் இது நல்லாவே இருக்கும். மாவு இந்த பதத்துக்கு தான் இருக்கணும். பாருங்கள், கட்டியாகவும் இல்லை தண்ணியாகவும் இல்லை. பாருங்கள், இந்த உருண்டையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம அந்த மாவை ஊற்றிடலாம் பணியார கல்லில். பாருங்கள், இந்த உருண்டையெல்லாம் ஒம்பது எடுத்து, ஒம்பது குழி இருக்குது, ஒம்பது எடுத்து நான் மாவில் சேர்த்துட்டேன். நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து போடுறது சட்டுன்னு அழகாக ஊற்றி வச்சிடலாம். பாருங்கள், பொறுமையாக ஒன்று ஒன்றுத்துல ஊற்றி வச்சிடலாம். இது ஒரு வித்தியாசமான முறையில் ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் மெத்து மெத்துன்னு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை இதை செய்து பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி. இது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதே போல் எல்லா குழியிலையும் நம்ம ஊற்றிடலாம் மாவு. பாருங்கள், நெய் ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு மூடி போட்டு அப்படியே வேகட்டும். நம்ம வெந்ததும் திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இது கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அழகாக திருப்பி போடலாம். எப்படி ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். திரும்ப மூடி போட்டு ஒரு நிமிஷம் வேக வைக்கலாம். ரொம்ப நேரம் ஆகாது. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். இது ரொம்ப நேரம் எடுக்காது. ஈஸியாக நம்ம சட்டுன்னு செய்து முடிச்சிடலாம். உங்கள் வீட்டில் கெஸ்ட் யாராவது வந்தால் கூட உடனே செய்து முடிச்சிடலாம். வீட்டில் இருக்க பொருளை தானே நம்ம செய்கிறோம். வீட்டில் இருக்க பொருளை வச்சு இதை செய்து முடிச்சிடலாம். பாருங்கள் எப்படி நல்லா இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எண்ணெயும் நெய்யும் அதிகம் இல்லாதனால திகட்டாது. எவ்வளோ வேணால் நீங்கள் சாப்பிட்லாம். பாருங்கள், இப்படியே திருப்பி போட்டுடலாம். திரும்ப காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாவது இதுவும் நான் ஊற்றிருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். வித்தியாசமான முறையில் இருக்கும். நம்ம சுசியம் இந்த மாதிரி செய்வோம். இது வந்து இப்படி நம்ம பணியார கல்லிலே நீங்கள் செய்து பாருங்கள். டேஸ்ட் அந்த அளவுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே உங்களுக்கு தெரியும் எப்படி மெத்து மெத்துன்னு இருக்குன்னு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறது ரொம்ப ஈஸி. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது செய்து பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை கொண்டே நம்ம இப்படி செய்து பார்க்கலாம். பாருங்கள், ஒன்றை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். இது எண்ணெயே குடிக்காது, எண்ணெயே தேவையில்லை நமக்கு. அந்த டேஸ்ட் அந்த அளவில் சுசியம் டேஸ்ட்டில் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வித்தியாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.